நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. 2025 மார்ச் மாதம் 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள், இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனால் தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாமல் வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், 12 ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள், என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்கள் வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்கள் மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் 12 ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இந்த மார்ச் மாசம் அவங்களுக்கு எப்படி இருக்கு? யோகங்கள் கிடைக்குமா? சுபகாரியங்கள் நடக்குமா? என்ன மனதில் ஆசைகள் தேவைகள் அவங்க பூர்த்தி பண்ண முடியுமா? அவங்க எண்ணங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான நல்ல ஒரு பதிலை சொல்லு வடபழனி முருகா. 2 4 6 7 7 உழுந்திருக்கிறனால இந்த மாசம் உங்களுக்கு ஒரு யோகமும் வரப்போகுது, முன்னோர் சொத்துக்கள் வரப்போகுது, உங்க பிள்ளைங்கள்லாம் உங்ககிட்ட அரவணைச்சிருக்கக்கூடிய ஒரு தருணங்கள் வரப்போகுது. அதாவது வயதானவங்களுடைய குழந்தை குட்டிங்க, ஒரு 40 45 50 வயசுக்கு உடையவங்களுடைய குடும்பம் ஒற்றுமைத்தன்மை வரப்போகுது. யோகங்களே நிறைஞ்சிருக்கக்கூடிய சிம்ம ராசி இருக்க வேண்டிய பெண்களுக்கு கொஞ்சம் ஆபத்து, சிறுவயசு பெண்களுக்கு ஆபத்து. ஏன்னா ஏழாம் இடம் கேட்கக்கூடிய அமைப்பு வந்து கொஞ்சம் பொல்லாத ஒரு நேரமும் கூட, ஒரு நம்பரும் கூட. காதல், இப்படி காதல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 19 18 வயசுக்குள்ள தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்காம காதல் பண்ணா அது நிற்காது. சிம்மராசியில ஒரு 25 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடிய நேரம் இது. ஏன்னா உங்க ராசியில வரக்கூடியது ராகு கேது பெயர்ச்சி, கேது பகவான் உங்க ராசியில வராரு. ரெண்டாவது உங்களுக்கு அஷ்டமத்துல சனி பகவான் வராரு. சுபகாரியங்கள் பண்ண வேண்டியதை கொஞ்சம் தள்ளி வைங்க, இல்லைன்னா வீணான பிரச்சனைகள்ல மாட்டிக்குவீங்க. 7ஆம் நம்பர் பொதுவாகவே விஷ்ணு பெருமானுங்கிறதுனால திருப்பதி வெங்கடேச பெருமாளை போய் நாடுங்க, பெருமாளை போய் தேடுங்க. இப்படி முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல நடக்கக்கூடிய சுபகாரியத்துக்கு தடை வராது. இல்லைன்னா தடை கல் வரும். சிம்மராசி இருக்க வேண்டிய பெண்களுக்கு ரோகத்துல உடம்புல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இடுப்புக்கு கீழே பலங்கள் இருக்காது, கை கால் வலி ஏற்படும், குடல் சம்பந்தப்பட்டையோ நெஞ்சு சம்பந்தப்பட்ட நோயோ உங்களுக்கு வரும். ஒரு சர்ஜரி கூட வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. கோபப்படாதீங்க, ஆக்ரோஷப்படாதீங்க, அனுசரிச்சு வாழ்ந்துகிட்டு போங்க. சிம்மராசியில வேண்டிய ஆண்களுக்கு இந்த மாசம் இந்த வருஷம் இடையூறல்கள் இருக்கு. அஷ்டம சனினால அரசியல்ல பிரவேசம் பண்ணணும்னு ஆசைகள் இருந்தீங்கன்னா பணத்தை விரயம் பண்ணுவீங்க. அஷ்டம சனியில உங்களுடைய பேச்சு வந்து எடுபடாது. நீதியா நேர்மையா நாட்டாமையா தீர்ப்பு சொன்னா கூட அது நேச்சு எடுபடாது. அப்படி ஒரு தருணமும் நடந்துகிட்டு இருக்கு. பெண்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆண்களை பத்தி கவலை கிடையாது, பெண்கள் தான் கவனமா இருக்கணும். சிம்மராசி இருக்க வேண்டிய பெண்களை கேட்டால் நீங்களாம் கொடுத்து வச்சிருந்துருக்கணும். அந்த பெண்கள் தெய்வத்துக்கு ஈக்குவலுடையவங்க, தான் பிள்ளைங்க தான் கணவன் மனல ஆசபாசங்கள் உடையவங்க. அனுசரிச்சு வாழ்ந்துகிட்டு போனா அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. அஷ்டம சனி பெண்களை ஒன்றும் பண்ணாது. ஆண்களுக்குத்தான் அஷ்டமத்துல சனி, ஆண்களுக்குத்தான் இந்த ராகு கேது தோஷம். பெண்களை பொறுத்த வரைக்கும் முன்னோருடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது தாய் வழி முன்னோருடைய அனுகிரகம் கிடைக்கிறனால சூனியமே உங்களுக்கு பண்ணா கூட அது பலிக்காது. இனிமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு. நல்ல ஒரு தேதி தான், நல்ல ஒரு அமைப்பு தான். டைம் இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் இருக்க வேண்டிய ஒரு விஷ்ணு ஸ்தலத்துக்கு போங்க. குறையில்லாம வாழணும். சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, கேஜிஎஃப். இது என்னுடைய பூஜை ரூம்பு. சென்னை தாம்பரத்தில் 1 கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் 9 மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, MES road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க.
நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படிலாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி. வரும்போது 5 எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்கே வந்தீங்கன்னா 5 எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு, எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்தின ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்குத்தான், நோய் அதுக்குத்தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பலிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க, இந்த அட்ரஸ்க்கு வாங்க, 5 எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.